Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓசியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். ஓசியா 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஆம், கர்த்தர் நமக்கு ஆயத்தம் செய்த வழியில் நடத்துவார். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்மை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று மோசேயிடம் கர்த்தர் சொல்லியதைப் போல இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். செங்கடலை கடந்து இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்தார்கள். பாலைவனங்கள் வழியாக நடந்தார்கள். யோர்தான் ஆற்றை ஒரே குவியலாக குவியச் செய்து வெட்டாந்தரையில் நடந்தார்கள். ஆம், கர்த்தருடைய வழிகள் செவ்வையான செம்மையான வழிகளாக இருந்ததால் அவர் அந்த வழிகளில் அவர்களுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து நடக்கச் செய்தார். கர்த்தருடைய வழியில், அவர் காட்டிய வழியில், செவ்வையான வழியில் நடந்தவர்கள் எல்லாம் இன்று பரிசுத்த வேதாகமத்தில் பரிசுத்தவான்களாய், வெற்றி வீரர்களாய், நமக்கு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை எடுத்துக்கூறும் வழிகாட்டிகளாய் இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் தடைகளும் போராட்டங்களும் எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் ஏற்பட்டு கதறி அழுது கண்ணீர் விட்டு இனி வழி இல்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, முடிந்தது என்ற சூழ்நிலையில் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றி கரம் கொடுத்து மீட்டெடுத்து தடைகளை உடைத்து தன்னுடைய தூதர்களைப் போல நமக்கு உதவி செய்யும்படியாக சில மனிதர்களை அனுப்பி உதவி செய்து நடத்தி வந்தார், நடத்தி வருகிறார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமான்களாக அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தருடைய வழியில் நடந்தால் அவர் நம்மை செம்மையான வழியில், அதிசயமான வழியில், அற்புதமான வழியில், ஆசீர்வாதமான வழியில் நடத்துவார். இதனால் நாம் பாதுகாப்பாக, சமாதானமாக, சந்தோஷமாக, ஆசீர்வாதமாக வாழலாம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாகிய உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வழியிலே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வழியிலே உம்முடைய கரத்தை பிடித்து நடந்து ஆசீர்வாதமாக வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.